ரெண்டே நிமிஷத்தில் ஆரி எம்ப்ராய்டரிக்கான simple design, bridal design, motif, முக்கியமாக ட்ரேஸ் எல்லாமே எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? உங்களோட ஃபோனில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரே ஆப் பின்ட்ரெஸ்ட். ப்ளே ஸ்டோரில் பின்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி சர்ச் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன மோட்டிவ் வேணுமோ அதை வந்து நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃப்ளார் பென்சில் டிராயிங் அப்படின்னு சர்ச் பண்ணேன் அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளார் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய நிறைய டிசைன் ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு ஃப்ளாரை டச் பண்ணீங்க அப்படின்னா அது ரிலேட்டடாக அடுத்தடுத்த பிக்சர்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரும். ஃப்ளார் மட்டும் இல்லைங்க, பிரைடல் டிசைனில் யூஸ் பண்ணக்கூடிய பல்லாக்கு டிசைன், பிரைட், க்ரூம் எல்லாமே நீங்கள் இதில் ஈஸியாக ட்ரேஸ் வந்து பண்ண முடியும். இப்போ இந்த பட்டர்ஃப்ளை டச் பண்ணோம் அப்படின்னா பட்டர்ஃப்ளைல இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் வந்து நீங்கள் இதில் பார்க்க முடியும். பென்சில் டிராயிங் மட்டும்தான் முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அதே சர்ச் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் சிம்பிள் பிரைடல் ப்ளவுஸ் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னாலே சிம்பிளாக இருக்கக்கூடிய ஆரி டிசைன்ஸ் நிறைய பார்க்கலாம். பிரைடல் ப்ளவுஸ்ன்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா பிரைடல் ப்ளவுஸ் வரும், சர்தோசி டிசைன், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன நீடோ நீங்கள் அதை வந்து சர்ச் பண்ணி நீங்கள் வந்து செக் பண்ணிக்க முடியும். பின்ட்ரெஸ்ட் ஆப் போக ட்ரேஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பும் உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கணும். அது என்னன்னு சொல்கிறேன், வீடியோ ஃபுல்லாக கவனிங்க. இப்போ நான் வந்து ஒரு ப்ளவுஸ் டிசைனை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நான் வந்து அதை டவுன்லோட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இந்த ப்ளவுஸை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் இமேஜ்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஃபைல் மேனேஜரில் இந்த பிக்சர் வந்து டவுன்லோட் ஆயிரும். அடுத்து ட்ரேஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு உங்கள் ஃபோனில் இருக்க வேண்டிய ஒரு ஆப் பேப்பர் காப்பி. இப்போ அந்த பேப்பர் காப்பி ஆப்பை ஓப்பன் பண்ணுங்கள். அதில் நீங்கள் ஆல்ரெடி ட்ரேஸ் எடுக்க போகிற பிக்சரை வந்து செலக்ட் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களோட நீடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஜூம் பண்ணவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி கீழே பர்சன்டேஜ் காமிக்கும். அதை பார்த்து உங்களோட நீடுக்கு ஏற்ற மாதிரி பெருசாவோ சின்னதாவோ நீங்கள் வந்து பக்கத்துலேயே லாக் ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து ப்ரெஸ் பண்ணி லாக் பண்ணிக்கோங்க. இப்போ கார்பன் ஷீட், Tracing ஷீட்டே இல்லாமல் உங்களோட ஃப்ரேம்க்கு அடியில் இந்த மொபைல் ஃபோனை கொடுத்து நீங்கள் வந்து ஈஸியாக உங்களோட ஃபேப்ரிக்கில் ட்ரா பண்ணிக்கலாம். Aari embroidery நீங்கள் வீட்டிலேருந்தே கற்றுக்கணும் அப்படின்னா நிறைய டீட்டெயில்டோட பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ஜஸ்ட் 999 ரூபாய்க்கு மட்டுமே சொல்லிக் கொடுக்குறோம். இது வந்து ஒரு சின்ன டாபிக் தான். இது போக எக்கச்சக்கமான டாபிக் நம்மளோட கோர்ஸில் இருக்குது. தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் பார்க்குற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ஒரு ஆஃபர் ப்ரைஸ். நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஆரியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட ஷார்ட்ஸ் வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்மளோட கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 999 மட்டுமே. நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு டுட்டோரியலில் மீட் பண்ணலாம். Thank you.